வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 17/5/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 16/5/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing group இருக்குன்பா. Guessing group பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing group வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. 300 ரூபா கட்டினீங்கன்னா 30 நாளைக்கு உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப்பும் பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா 3D சீட்டுக்கு வந்து நான் ரெஃபர் பண்ணுறேன். நிறைய கேம்ஸ் இருக்குது, வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். நீங்களே வந்து ரீசார்ஜ் பண்ணி நீங்களே போட்டுக்கலாம். ரேட்டு கம்மியாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதிலே கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது. வித்ட்ராவோ இல்லை ரீசார்ஜ் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதில் கஸ்டமர் சர்வீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிங்க அப்படின்னா கிளியர் பண்ணி தருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்னோடய சேனல் மூலியமாக ரெஃபர் பண்ணுறதுனால எனக்கு telegram சேனலில் வந்து நீங்கள் சேட் பண்ணிங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது அப்படின்னா நான் வந்து கிளியர் பண்ணி தருவேன் கஸ்டமர் சர்வீஸில் சொல்லி. உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா வேணா விட்ருங்க, கட்டாயம் கிடையாது. இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 677. இந்த 677க்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு, 7ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. நம்ம கொடுத்துருக்க போர்டை விட்டு அடுத்த போர்டில் 2 நம்பருமே கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 6 7 அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2 பாக்ஸில் சேர்த்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. 6 7ன்னு பார்த்தீங்கன்னா ஏபியாக இருக்கட்டும் ஏசியாக இருக்கட்டும் கனெக்ட் ஆகிருக்கு. 2 பாக்ஸ்லேயும் டபுள்ஸில் வந்திருக்கு. நம்ம ஆல் போர்டில் எதிர்பார்த்த நம்பர் உள்ளே வரல, மிஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் நம்ம டபுள்ஸில் எதிர்பார்த்த நம்பரில் 7ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா உள்ள வரைக்கும் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா 1 மணிக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு நண்பா. அடுத்து பாருங்கள், 6 மணிக்கு பாருங்கள் 554 ரிசல்ட்டு. இந்த 554க்கு 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. இதில் வந்து ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 820. இந்த 820க்கு பார்த்தீங்கன்னா 0 வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு.
2 1 0 கொடுத்துருக்கோம், 2 5 0 கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 2 0 கனெக்ட் ஆகி பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு நண்பா. ரெண்டு போர்ட்லேயும் 8ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, கிடச்சிருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு வந்து பாஸ் ஆகிருக்கு. இதில் வந்து ஆல் போர்டு 0 வந்து பாஸ் ஆகிருக்கு. 0 7 கொடுத்துருக்கோம். 0 வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. சரி ஓகே, இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 2 ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு, ஒரு டபுள்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 17/5/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3. அடுத்து பாருங்கள் ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 5 7 5 9 8 7 8 9 7 2 9 3. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 9 8 9. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 7 2 5 7 3 5 9 2 5 9 3 8 7 2 8 9 3. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 9 2 8 9 3. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 9 7 9லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 0 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 2 4 2 8 0 4 0 8 4 7 4 8. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 2 4 2 8. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 0 4 7 0 4 5 0 8 7 0 8 5 2 4 7 2 8 5. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 2 4 7 2 8 5. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8 4 8லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 0 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 9. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 0 5 0 9 0 8 6 8 6 5 6 9. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 0 5 0 9. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 0 8 5 0 8 9 0 2 5 0 2 9 6 8 5 6 2 9. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 0 8 5 0 5 9. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பர் ஆச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 9 5 9லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 7 7 9 9 4 4 8 8 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.